Hello மக்களே, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle ஸ்டைலினுடைய சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவிலேருந்து என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஒரு கிறிஸ்பி சிக்கன் கிறிஸ்பி விங்ஸு. க்ரீமியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா செஞ்சு சாப்பிடுவாங்க. வெளியிலலாம் போய் ஹோட்டல்லலாம் அந்த விங்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப செலவு பண்ணணும், ரொம்ப காஸ்ட்லி. அதை நம்ம வீட்லேயே நல்லா டேஸ்டியான முறையில் செஞ்சு எப்படி இருக்குதுன்றதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எப்படி ரொம்ப செய்முறைலாம் ரொம்ப ஈஸி. என்ன அது கொஞ்சம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் ஒரு half an hour one hour நல்லா ஊற வச்சிங்கனாக்கா நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டு. அதனால் அப்படி பா செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை எனக்கு ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக இந்த வீடியோ சேனலை பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வீவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் ஒரு ஆஃப் கேஜி விங்ஸ் வாங்கியிருக்கிறேன். அது ஒரு தோலோடு வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் மோர் கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைங்க. இந்த மாதிரி ஊற வச்சிங்கனாக்கா நல்லா அதுக்குள்ளார அந்த உப்பு புளிப்பு எல்லாம் உள்ளார வரைக்கும் போகும். மசாலா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும். அப்புறமேல் அதை வந்து நல்லா ட்ரை பண்ணி கழுவலாம் கூடாது. மறுபடியும் அதை எடுத்து அப்படியே இந்த மாதிரி வடிகட்டியில் நல்லா ட்ரைன் பண்ணிக்கோங்க. ட்ரைன் பண்ணிவிட்டு இப்போ மசாலா சேர்க்கலாம். மசாலாவுக்கு அந்த சிக்கனை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு அந்த ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பவுலில் போட்டு ஃபஸ்ட்டு ஆஃப் கிலோ சிக்கன்னாக்கா half kilo lemon half kilo lemon எடுத்து அதில் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அப்புறமேட்டு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்தாக்கா அது விடுங்க. தனியா போ தனியா பவுடர் அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன், பெப்பர் பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அதன் பிறகு கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன், சீரக பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் நல்லா டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இது பண்ணி போடுங்க. ரொம்ப தண்ணியாக பண்ணிடாதீங்க. தண்ணிலாம் பில்குல் சேர்த்தக்கூடாது. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, தயிர் இருக்குது, அதுதான் அதனுடைய இது. இது கொஞ்சம் ஈரமாகவே இருக்கும். நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா நல்லா அமுக்கி பிசைங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்புறம் ரெண்டு ஹவர்ன்றது அதுக்கப்புறமா நீங்கள் இதெல்லாம் செஞ்சு நீங்கள் ஏதாவது ஃப்ரிட்ஜில் கூட போட்டு வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜரில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன டப்பாங்களில் ஒரு நாலு நாலு பீஸ் மூணு மூணு பீஸ் போட்டு நிறைய செஞ்சு இந்த மாதிரி இது போலலாம் போட்டு அப்புறம் கொஞ்சம் கரம் இது சில்லி ஃப்ள கம்மியாகிடுச்சு, கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தது, அதனால் போடுறோம். கலர் போடுறதா இருந்தாக்கா நீங்கள் கலர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு பவுட்ரு போடுங்க, போட்டுக்கலாம். அஜினாமோட்டோவும் கொஞ்சம் போடலாம். போட்டாக்கா அது ப நானே அது டேஸ்ட்டு வந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வரணும் அப்படின்னாக்கா இது இந்த கேஎஃப்சி சிக்கன்லாம் செஞ்சாங்க அதில் அஜினாமோட்டோ போடணும். ஹெல்த்துக்கு சரியில்லைன்றாங்க. ஆனால் சைனாலெல்லாம் அதான் சாப்பிட்றாங்க. அது எல்லாம் அந்த சால்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம ரொம்ப ரொம்ப டெய்லி டெய்லி சாப்பிட்றது, என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட போகிறோம்.
அதனால் நான் கொஞ்சோண்டு அஜினமோட்டோ போட்டிருக்கிறேன், கலரும் கொஞ்சம் சேர்க்குறேன் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் சக்தி மசாலா ரெட் சில்லி பவுடர் சேர்த்திங்கனாவே அது காஷ்மீரி சில்லி இது நல்ல கலர் கிடைக்கும். அதனால் இது பண்ணதில்லை. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு நல்லா ஃபுல் ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா போடுங்க. நல்லா போட்டு அதை நல்லா பெரட்டி மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணி ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர் வரைக்கும் வச்சுக்கோங்க. இது நிறைய வாங்கி நிறைய இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு கூட நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். எப்போ டக்குன்னு யாராவது வந்துட்டாங்க கெஸ்ட்டு, இல்லை ஏதாவது பசங்க வந்தாங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னு கேட்குறாங்கனாக்கா ஃப்ரீசர்லேருந்து, அதாவது வந்து மொத்தமாக வைக்கக்கூடாது, ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு மூணு பீஸ் அந்த மாதிரி போட்டு சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பாங்களில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பசங்க வந்து கேட்குறாங்களா ஒரு டப்பா எடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வராங்களா ஒரு ரெண்டு டப்பா எடுத்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணி நல்லா சூடு பண்ணி எண்ணெயில் போடணும். நல்லா போட்டு நிதானமாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். விட்டுட்டு அப்புறமேல அதை திருப்பி திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் ரெட் கலராக ப்ரௌன் கலராக வந்த பிறகு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். ஏன்னா அந்த மோரில் ஊற வைக்கிறதுனால அது நல்லா சாஃப்டாக இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மக்களே நல்லா செஞ்சு பா சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Okay, thank you, bye. Hello viewers, பார்த்தீங்களா என்ன சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரெஸ்டாரண்ட் என்னங்க, ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நம்மளுக்கு நம்ம செய்கிறதுக்கு பின்னாடி தான் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது பார்க்குறது மட்டும் இல்லை, டேஸ்ட்டையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், செய்யுங்க.